கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். நீதிமொழிகள் பதினைஞ்சாவது அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தினுடைய பின் பகுதி இப்படி சொல்லுகிறது பாருங்கள். மன ரம்மியமோ நித்திய விருந்து. மன ரம்மியம் அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு பார்க்கணும். மன ரம்மியம்னா இருக்கிறதை வைத்துக்கொண்டு வாழுகிற வாழ்க்கை. இன்னைக்கு எனக்கு வந்து ஒரு கண்டென்ட்ல இப்படி போட்டிருந்துச்சு, இது நினைச்சதெல்லாம் வாங்கி சாப்பிடுகிற வாழ்க்கையை விட இருக்கிறதை உண்டு மகிழ்கிறவனே சிறந்தவன் என்று போடப்பட்டிருந்தது. எனக்கு நினைச்ச உடனே அதை வாங்கக்கூடிய வா வசதி இருக்குது. நான் நினைச்ச உடனே அந்த கடையில போய் திங்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு பக்கம், நினைச்ச உடனே வாங்குற வாழ்க்கை. இப்ப என்கிட்ட இருக்கிறதே இவ்வளவுதான். சரிதானா? ஒரு நல்ல கதை கூட சொல்லுவாங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருந்தாங்க. அண்ணன் வந்து வீட்டுக்கு வருவாரு. வீட்டுல கொண்டு வந்தோடனே பால் கொண்டு வாம்பாரு, பழம் கொண்டு வாம்பாரு, சீனி கொண்டு வாம்பாரு. இதை பா கேட்டுக்கிட்டு இருந்த பக்கத்து வீட்டுல உள்ள தம்பி, என்ன அண்ணன் மட்டும் பழம் பால் தினம் குடிக்கானே அப்படின்னு சொல்லிட்டு தான் மனைவிட்டையும் அதெல்லாம் வாங்கி போட்டு தினம் தினம் தின்னுட்டு இருந்தான். கொஞ்ச நாள்ல அவனுடைய பணமெல்லாம் அழிஞ்சு போச்சுது. ஆனா அண்ணங்காரன் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறான் அதே சவுண்டு. அவன் கேட்டான், எப்படியப்பா உனக்கு மட்டும் தினம் அதை குடிக்கக்கூடிய வாய்ப்பு எப்படி வருது? அப்போ அவன் சொன்னான், நான் பழம் கொண்டு வான்னு உடனே என் வீட்டம்மா ஒரு நல்ல வத்தலை கொண்டு வருவான். பால் கொண்டு வான்னு சொன்ன உடனே நல்ல அன்னப்பால் தண்ணி, நீ சோறை வடிச்ச கஞ்சியை அப்படியே தண்ணியை கொண்டு வருவான். சீனியை கொண்டு வான்னு உடனே கொஞ்சம் உப்பை கொண்டு வருவா. நான் அந்த அன்னப்பாலை குடிச்சு இந்த வத்தலை கடிச்சுக்கிட்டு அன்னப்பாலை குடிப்பேன். இப்படிதான் என் வாழ்க்கை. நான் ஆரோக்கியமா இருக்கிறேன். வசதி குறைவுதான், அதுல திருப்தி. கஞ்ச குடிச்சாலும் ரம்மியமா குடிக்கணும். அதான் குறைந்த வருமானத்திலும் ரம்மியமா இருக்கக்கூடிய ஒரு கிருபை. அது மட்டும் நமக்கு வந்துச்சுன்னா நித்திய விருந்து, நிரந்தரமான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மன ரம்மியம் உங்களுக்கு இருக்கிறதா? இருக்கிறதுல ஒரு திருப்தி இருக்கிறதா? போதும் என்கிற மனது இருக்குதா? ஆண்டவர் நமக்கு நித்திய விருந்தை வைத்திருக்கிறார். எப்பொழுது? மனரம்மியம். ஆண்டவரே, அவங்கெல்லாம் அதை சாப்பிடுறாங்க, அவங்கெல்லாம் அதை வாங்குறாங்க, அவங்கெல்லாம் அப்படி மேலே போறாங்க, உனக்கு என்ன இருக்கும், அதுல நீ போ. ஆண்டவர் ஆச்சரியமாய் நடத்துவார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேலைக்காக நன்றி. மனரம்மியமாய் வாழக்கூடிய பலன் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.